லைவ்ல ஒரு குருவோட இருக்கிற கனெக்ட் இருக்குல்ல, அது எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எத்தனை செயல் எடுத்தாலும் கிடைக்காது. அதுதான் இங்க ரமணர்னு ஒருத்தரோட இருக்கும்போது அண்ணாமலைன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த யோகிராம் சுரத்குமார்ட்ட அந்த அம்மா அந்த தேவகி அவங்கெல்லாம் இருக்கும்போது நீங்க அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தூக்கம், உணவு, உடை இதெல்லாம் தாண்டி என் வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம் பல இன்சிடெண்ட்டை சொல்லிடுவாங்க அந்த குருவோட இருந்த இன்சிடெண்ட்டை. ஏன்னா அது எல்லாமே குரு மறைந்ததுக்கு அப்புறம் தான் பிரம்மாண்டமா காட்டும். இருக்கும்போது அந்த அதோட நிகழ்வுகள் சின்னதா தெரியும், ஒரு அகல் விளக்கு மாதிரி சின்னதா தெரியும். குரு தூரத்துல போனதுக்கு அப்புறமோ இல்ல குரு மறைந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மாதிரி அந்த லாகிரியோட அந்த சூழல் இருக்குல்ல, அது வந்து வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு மிக நுட்பமான ஒரு ஒரு இடம். அந்த அந்த இடத்த அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி யோகானந்தருடைய அந்த அவங்க ஃபேமிலி வந்து இவருடைய ரொம்ப நெருக்கமான ஒரு செயல் வடிவத்துக்குள்ளேயும், சிறு வயதில் இருக்கும்போது யோகானந்தருக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கும் போதும் மருத்துவ ரீதியாக குழந்தையில இருக்கும் போதும் அதற்கும் இவர் ஒரு வேலை பண்ணியிருக்கிறார். ஆனா வழக்கமாக லாகிரியை நான் பார்த்ததுல மற்ற யோகிகளுடைய ரைட்டிங்ல எல்லாம் என்னன்னா, இந்த சித்து, இந்த கலை, இந்த வடிவம், இந்த பிரம்மாண்டம் இருக்கும்ல, ஒரு சாதாரண ஒரு துணி துவைப்பவர்கள் மாதிரியோ இல்லை ஒரு ஒரு ஜவுளி வியாபாரி மாதிரி ஒரே ஒரு போட்டோ தான் இருக்கிற லாகிரியோட போட்டோ. ஆனா அவருடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப அசாத்தியத்தனமான செயல். ஆனா என்னன்னா அவர்கிட்ட அதை எளிமையாவே செஞ்சிருக்கிறார். ஒரு பிரம்மாண்டமான கலையை, பிரம்மாண்டமான செயல் வடிவத்தை சும்மா ஒரு சாதாரணமா ஒரு சின்ன குழந்தைங்க அந்த நீங்க வீட்டுல துணி துவைச்சு வச்சிருக்கிறத, இந்த உலகத்துல தலை தலை சிறந்த ஒரு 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 படம் ஒன்று இருக்கு. உலக ரொம்ப தலை சிறந்த படம். அந்த படம் வந்து ரொம்ப பேசப்பட வேண்டிய படம். ஒவ்வொரு சின்ன சின்ன குழந்தைங்களாம் அந்த படத்தை பார்க்க வேண்டியது. ஒரு ஷூவுக்கான ஒரு படம் தான் அந்த படம். ஒரே ஒரு ஷூ. அந்த ஷூ வந்து ஒரு வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கும், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருப்பாங்க. அந்த ஒரே ஷூவை ஒரு ஷூ வந்து காணா போயிடும். இப்போ அண்ணனும் தம்பி அக்காவும் தங்கச்சியும் படிப்பாங்க, கிளாஸ் வெவ்வேறு டைமு.
தங்கச்சி கிளாஸுக்கு போயிட்டு வந்து ஷூ கொடுத்தாதான் அண்ணன் கிளாஸுக்கு போக முடியும். அப்பா வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸில் உள்ளவர். ஒரு இஸ்லாமிய நாட்டில் நடக்கிற இந்த கதை இந்த கதை. அப்போ இந்த ஷூவுக்காக அவன் வந்து இப்போ அவன் அவ கொடுத்துட்டு ஓடி போய் இந்த கிளாஸில் நிற்பான். வாத்தியார் திட்டுவார். பல நாள் போராட்டம் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும். ஒரு நாள் அந்த ஷூ காணா போன ஷூவை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு பொண்ணு போட்டிருப்பா. ஆஹா நம்ம ஷூ அங்கே இருக்கு அப்படின்னு அங்கே போனால் அந்த வீட்டுக்கு போய் நின்று போய் பார்த்து அந்த ஷூவை எப்படியாவது வாங்கிறோம்னா ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை, ஒரு நாலு வயசு புள்ள அந்த ஷூவை போட்டிருக்கோம். அப்போ கிட்ட போய் அவங்க வீட்டில் நின்று பார்த்தா அவங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியாது, அந்த பொண்ணோட அப்பாவுக்கு. அப்போ பார்த்துட்டு இந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த ஷூவை கேட்காம கிளைம் பண்ணாம எங்களுதுன்னு சொல்லாம வந்துருங்க, திருப்பி ரிட்டன் வந்துருங்க. வந்தோடனே அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பாப்பா ஓடி வரும்போது சாக்கடையில் ஒரு ஷூ விழுந்துரும். அந்த ஒரு ஷூ விழுந்தோடனே தவிக்கும், ஓடும். அப்போ பக்கத்தில் இருக்கிற கடைக்காரர் ஓடி வந்து அந்த ஷூவை வந்து அந்த எடுத்து கொடுப்பாரு. அந்த இடங்கள் எல்லாம் ஒரு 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 உலக உலக வரலாறுக்குள்ளே பெரிய ஒரு நம் ஒரு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தின இடம். அதுக்கு அடுத்தபடியாக அந்த படத்துக்குள்ளே மிக முக்கியமான செயல் என்னன்னா, ஒரு ஆனுவல் டே, ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஸ்கூலில் வைப்பாங்க. அதில் இவன் ஓடி வரணும். ஓடி வந்தால் இவனுக்கு வந்து எல்லா ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. அதில் ஷூவும் வந்து ஒரு ப்ரைஸாக வச்சுருப்பாங்க. இவன் ஓடுவான் ரன்னிங், ஓடி வந்து முதல் பரிசு வந்துடுவான். முதல் வந்தோடனே ஸ்கூலே கொண்டாடும், எல்லா பேரண்ட்ஸுங்க எல்லாரும் கொண்டாடுவாங்க, டிவி எல்லாம் படம் பிடிப்பாங்க. இவன் அழுவான். ஏன்டா அப்படி அழுகுறான்னு பார்த்தா முதல் பரிசு ஷூ இல்லை, ரெண்டாவது பரிசு தான் ஷூ. முதல் பரிசு பெரிய கோப்பையை கொடுப்பாங்க, பெரிய பதக்கத்தெல்லாம் கொடுப்பாங்க. இவன் வாங்கவே மாட்டான், அந்த ஷூவே பார்த்துட்டு இருப்பான். அப்ப இவனுடைய வலியும் அந்த வேதனையும் பயங்கரமா இருக்கும். திருப்பி அந்த ஒரு ஷூவையே சோப்பு போட்டு கழுவி வச்சுட்டு நாலு மீன்கள் வந்து ஒரு நதியில அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன சோப்பு இதை எடுத்து ஒரு முட்டை விட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இதோட அந்த படத்தோட செயலை வந்து முடிச்சிருவாங்க. இதுக்குள்ள என்னன்னா, இது படம் கிடையாது, இதுதான் வாழ்வியல், இதுதான் வாழ்க்கையோட தத்துவம், வாழ்க்கையோட செயல். இதுக்குள்ள என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு தாய் தகப்பனை டார்ச்சர் பண்ணாம ரெண்டு குழந்தைங்க இருந்திருக்குங்கிறத கத்துக்கணும். இன்னைக்கெல்லாம் என்ன பண்ணும், ஒரு குழந்தை ஒரு பொருளை ஒரு கடைக்கு அழைச்சிட்டு போய் இதை வாங்கி கொடுக்கலான்னு அங்கனே படுத்துக்கிட்டு அழுவோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு சூழலுக்குள்ள இருக்கிறோம். அங்க தாயும் வறுமையில இருக்கிறா, தகப்பனும் வறுமையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே ஷூவை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பண்ற அவங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த பக்குவமும் அந்த மனப்பக்குவத்தையும் வெளிப்படுத்துற செயலும் அந்த யதார்த்தத்தை எப்படி எடுத்துக்கிட்டு வரணும், யதார்த்த முறைகள் என்பது என்ன? இப்ப நீங்க நினைக்கலாம் பல ஊர்ல இருந்து வரலாம். ஆனா பல ஊர்ல இருந்து வர்றோம், சேமிச்சு வச்சிருந்த கொஞ்சோண்டு காசை முந்நூறு ரூபாயோ நானூறு ரூபாயோ பல முறை இந்த இடத்துக்கு வர்றதுக்கு செலவழிக்கிறோம். அதை சேர்த்து வச்சா வேற ஒண்ணு செய்யலாம்னு நினைக்கலாம். அந்த முந்நூறு நானூறு தான் ஒரு மிகப்பெரிய வரலாறையும் மிகப்பெரிய அனுபவத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வர்ற இந்த நூறு மைல் தூரம் இருக்குல்ல, இருநூறு மைல் தூரம் இருக்குல்ல, அது ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கும்.
இங்க நிறைய பேருக்கு அது ஒரு புரியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க தெரு பக்கமே வரமாட்டாரா அவரு, எங்க ஊர் பக்கமே வரமாட்டாரா, எங்க வீதி பக்கமே வரமாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சரியான சொல்லாடலே முதல்ல கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேடு, அது ஒரு தூரம் பயணம் இருக்கு பார்த்தீங்களா, அது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செயலை கற்றுக் கொடுக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு செயல் அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அது நம்ம வந்து பிரயாணிக்கணும், பயணிக்கணும். அது அதோடைய வெளிப்பாடு தான் அந்த யதார்த்தம் செயல். அதே மாதிரி தான் லாகிரியோட வாழ்க்கையில பார்த்தா காசியில துணி துவைக்கிற மாதிரியே இருப்பாரு. அவர் ஒரு யோகின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஒரே புகைப்படம் தான் இருக்கு, நீங்க பாருங்க, அவர் யோகி மாதிரியே இருக்க மாட்டார், துணி துவைக்கிற மாதிரியே இருப்பார். நான் பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி இருப்பேன், அவர் வந்து துணி துவைக்கிற மாதிரி இருப்பார். இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற பெரிய ஹைலைட்டு, புரியுதுங்களா? அவரு விவேகானந்தரே கிண்டல் பண்ணியிருக்காங்க, இது என்ன அது இது, இது தலப்பாலாம் வச்சுட்டு இவர் என்ன அவர் மாதிரி போட்டிருக்காரு, இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து அமெரிக்காவில் வந்து பெரிய லெவல்ல கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவிலேயோ இந்தியாவிலேயோ என்னன்னா, it's the most ரொம்ப முக்கியமான காஸ்டியூமா அது. விவேகானந்தரோட காஸ்டியூம் வந்து எப்படி இப்படி இப்படி ஒரு ஒரு செயல், இப்படி ஒரு வடிவம் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் யோகானந்தருடைய செயலும், யோகானந்தருடைய காஸ்டியூமும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வேற வடிவத்துக்குள்ள இருக்கும். அதே மாதிரி அவருடைய இவருடைய காஸ்டியூமும் அப்படிதான் இருக்கும். யுக்தேஸ்வர் கிரியோட காஸ்டியூமும் அவர் ஒரு வேற ஒரு செயலுக்குள்ளதான் இருக்கும். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா வினோதம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குரு கட்டமைச்சுக்கிறாருன்னு நினைக்காதீங்க. நீங்க பர்சனலா டாக்டர் வச்சிருக்கீங்க, ஜோசியக்கார் வச்சிருக்கீங்க, உங்க பிளவுஸை தைக்கிறதுக்கு பர்சனலா ட்ரைலர்லாம் வச்சிருக்கீங்க. ஆனா அந்த தியானத்துக்குள்ள ஒரு நல்ல அனுபவத்தை பெற்றவனுக்கு டைலரு, ஜோசியக்காரர், டாக்டர்லாம் கிடையாது. ஆனா அவனுக்கு வந்து யாரு எல்லாமேன்னா பிரபஞ்சம்தான். அது ஒரு உடையையோ ஒரு செயலையோ ஒரு வடிவத்தையோ அது ஏற்படுத்தி கொடுக்குது. அதுக்கு அது என்ன பண்ணுதுன்னா, அதை செய்ய விடாம, அது அது நம்ம செய்யலை, அது வேண்டாம்னு தவிர்க்கிறோம்னு வச்சுங்களேன், அது என்ன பண்ணுதுன்னா மீண்டும் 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 அது வந்து வந்து நின்று நின்று புஷ் பண்ணி அதை செய்ய வச்சிருது. அதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற பெரிய ஒரு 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 ரகசியம் அது. அந்த மாதிரி அந்த அந்த காசியில அவர் வாழ்ந்த செயல் வடிவத்துக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் பெரிய செயல். அதே மாதிரி அவருக்கு வந்து எரியூட்ட தான் பட்டுச்சு காசியில. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. சில பேரை மட்டும்தான் நம்ம வந்து சமாதிக்குள்ள ஒரு பெரிய செயல் செய்ய முடியும். சில உடல்களை எரிக்கப்படுறதுங்கிறது இந்த உலகத்திலே மிகப்பெரிய உயர்ந்த அனுபவம், உயர்ந்த தத்துவம்னு சொல்லுவாங்க அதை. அதுக்குள்ள எல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கு. ரொம்ப டீட்டெயிலா ரொம்ப டீட்டெயிலா பேசணும். இதை போற போக்குல பேசக்கூடாது. ஏன் புதைக்கிறாங்க, ஏன் எரிக்கிறாங்க, எரிப்பதுனால என்ன இருக்கு, புதைப்பதுனால என்ன இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா பேசணும்.
சும்மா நம்ம ஒரு இதாக பேசிடக்கூடாது. இதுக்கெல்லாம் ஒரு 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 பெரிய ஒரு செயல் வடிவம் இருக்கு. அதனால அந்த காசிக்குள்ள அவ்வளோ பெரிய செயல் வடிவமா இருக்கு. அதுக்குள்ள இன்னொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு எழுத்து படிக்கும்போது ரொம்ப பயங்கரமான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்திடுச்சு. அது எழுத்தாதான் இருக்கு. அந்த திருலிங்கர் அங்க இருக்கும்போது அவருக்கும் இவருக்கும் ஒரு சந்திப்பு நிகழ்ந்துச்சு. அந்த சந்திப்புல கூட இருந்தவங்கெல்லாம் நீங்களே ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஆளு, இவரை போய் வணங்குறீங்களே போறீங்களே இவரை நேசிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டபோது அதுக்கு அவரு கூறினதாக ஒரு ஒரு ரைட்டிங் இருக்கு. அது அவர் கூறினாரு கூறலைங்கிற தாண்டி அந்த எழுத்து வந்து ரொம்ப நுட்பமா இருக்கு. அந்த எழுத்து என்னவா இருக்குன்னா, நான் ஞானம் அடைவதற்காக என் உடல்ல இருக்கிற அத்தனை துணிகளையும் என் கோமணத்தை முத கொண்டு உதற வேண்டியது இருந்துச்சு. யாரு? அந்த திருலிங்கர் சொல்லியிருக்கிறார். எதையும் உதறாமல் ஒரு இல்லறவாசியாக இருந்து கொண்டு ஞானம் அடைந்து விட்டான். கல்யாணத்தை பண்ணி பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, ட்ரெஸ் எல்லாம் உதறலை, நிர்வாண நிலைக்கு போகலை, எந்த செயல் வடிவமும் இல்லை, எந்த ஆர்ப்பாட்டம் இல்லை, நெத்தியில பட்டை இல்லை, உத்தராட்சை இல்லை, எந்த ஒரு செயலும் இல்லாமல் ஒரு மனிதன் ஒரு ஞானவானாக ஒரு சோள பொறி விற்கிற மாதிரி, ஒரு பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி, ஒரு பொறி விற்கிற மாதிரி ஒரு தெருவுக்குள்ள நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அதை கண்டறிந்து இன்னொருத்தன் கண்டறிகிறான் பாருங்க, அவன் கண்டறிந்து உயர்ந்து போறான். அதை மனிதர்களால இந்த இந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் ரசிக்க முடியாது. நீங்க வந்து ரசிக்க மாட்டீங்க, நீங்க வேற வியூவில் பார்த்துருவீங்க, நாங்க வேற வியூவில் பார்த்து ரசிச்சு நின்றுவோம். நம்ம இப்போ மாயமாலாம் பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து அந்த அந்த படத்தையே வந்து ஒரு ப இருபத்தஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு உட்காந்தே இருப்பேன். ஏன்னா அது படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறது இல்லை, அதுக்குள்ள எனக்கு ஒரு விஷயம் இது கிடைக்கும், எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற நுட்பமானது. அதே மாதிரிதான் அந்த லாகிரி, நான் லாகிரி பார்த்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிறதா இது. அதுக்குள்ளேயும் ஒரு பெரிய செயல் இருக்கு. நான் காசிக்கு போய் முதல் முறையாக அந்த லாகிரி வீட்டுக்கு முன்னாடி தங்கியிருக்கிறேன். ஆனா அவர் வீடு எங்கன்னு கேட்கிற லோக்கல்ல உள்ளவங்களுக்கு தெரியல. அவர் அந்த ஊர்லயே வாழ்ந்திருக்கிறார் பல நாள். ஆனா அவரை கேட்டா யாருக்கும் தெரியல. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லி அப்புறம் ஒருத்தர் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு. அவர் வந்து கைடு மாதிரி ஒருத்தர் வர்றாரு. இதுக்கு ஒரு பரபரப்பா நான் ஒரு இரண்டு மணி நேரம் வேலை பார்த்துருக்கேன். அவர் வந்து இன்னைக்கு இவரை கூட்டிட்டு போய் அந்தந்த இடங்கள்லாம் காட்டிட்டு பயங்கரமா வந்துடணும்னு அவரும் பயங்கரமா ஒரு இன்ட்ரெஸ்டோட வர்றாரு. நானும் பயங்கர ஒரு இதோட போய் அந்த லாகிரியோடைய வாழ்ந்த முதல் இடத்துக்குள்ள உள்ள போய் இப்படி தியானத்துல உட்கார்ந்தோன்னே ஒரு குரல் கேட்குது, நீங்கெல்லாம் இங்க உட்காந்து தியானம் பண்ணாதீங்க, வெளியில போயிருங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க தியானம் பண்ணாதீங்க. எப்படி இருக்கும்? ஒண்ணுமே மீண்டும் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தா விட மாட்டுது. சரி நான் எழுந்து வந்துட்டேன். அவர் வாழ்ந்த வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு முட்டு சந்து போய் போய் உட்காந்தோம்னா காலில் ஒருத்தன் வண்டியை விட்டுட்டு ஏற்றிட்டு போயிடுவான். இங்கிட்டு நவுந்தோம்னா இங்கிட்டு ஒருத்தன் வந்து செவ செவுத்தோட செவத்தா வச்சு பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவான். இங்கிட்டு நவுந்தோம்னா மேலே இருந்து ஒரு டப்பாவை போடுவாங்க, அந்த காய்கறி பால் வாங்குறதுக்கு இழுப்பாங்கல்ல அந்த மாதிரி போட்டுருவாங்க. இன்னும் கொஞ்சம் அசந்தோம்னா எவனாவது உட்காந்து பாட்டு பாடுவான்.
அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சந்து. அதையும் தாண்டி மாடும் ஆடும் வந்து நம்ம மேல ஒண்ணுக்கு அந்த யூரின் போயிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி யார் வேணாலும் போகிற ஒரு நெருக்கடியான ஒரு சந்துல ஒரு யோகியோடைய ஒரு வீடு. அந்த வீடு அப்படியே பூட்டி இருக்கு. அந்த வீட்டு வாசல்ல உட்காந்தா அங்கேயும் அதே தான், நீங்க தயவு செய்து உட்காந்துடாதீங்க, எந்திரிச்சு போங்க, நீங்க உட்காரக்கூடாது அப்படின்னா. நான் ரொம்ப சோகத்துல, மற்றவங்களுக்கெல்லாம் சந்தோஷம் இருக்கலாம், ஐயோ நம்ம கொஞ்சம் என்னடா இப்படி சொல்றாரு அப்படின்னு. எனக்கு ரொம்ப சோகமாகி அந்த சூ கதை ஆகிப்போச்சு. அந்த சூல ஓடி வந்தவன் ஒருத்தன் அழுதான் இல்ல, அந்த மாதிரி நான் அழுகிற மாதிரி ஒரு ஃபீலோட, அடப்போங்கய்யா எவ்வளோ கனவுயா, உன்ன மாதிரி ஆளை படிச்சுட்டு உன் இடத்துல உட்காந்து தியானம் பண்ணணும்னு நான் எவ்வளோ பெரிய ஆர்வத்தோட வந்தேன், நீ உட்காராதன்ட்ட, என்னப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டில் அப்படி நடந்து போறேன். அந்த கைடு ஒரு டூ ஹவர்ஸ் போராடி அந்த கைடை பிடிச்சிருக்கோம். அந்த கைடு என்ன அவ்வளோதானா அப்படிங்கிறான். நீங்க என்ன பார்த்து முடிச்சிட்டீங்களா எல்லாம் ஓவரா அப்படிங்கிறான். அவ்வளோதான். அவனா பக்கத்துல ஒருத்தன் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அவன் வந்து நான் ஒரு ஒரு எங்களுக்கு தமிழ் ஆளு, அவன் என்ன பண்ணியிருக்கான்னா ஹிந்தியில வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கான், இவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுல இருக்கிறாரு, நீ வந்து ஃபுல்லா காசியை பத்தி தரவா வந்து சொல்லி பயங்கரமா சொல்ற, ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்கான். ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சு போனோடனே அவன் இவர்கிட்ட கேட்கறான், என்னையா அது அண்ணா என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, என்னன்னே தெரியல, அவர் என்னமோ வந்து போதுங்கிறாரு அப்படின்னா என்னகிட்ட கேட்டான், அதுதான் போதும் வாங்க. அவங்க ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிட்டாங்க. வெக்ஸ் ஆகி எங்கேயோ போயிட்டாங்க, ஏதோ அடிக்கிறதுக்கு போயிட்டாங்க கிளம்பி. நான் வந்துட்டேன், ரூமுக்கு வந்துட்டேன். அப்ப இதோடைய செயல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து அதை உன்னதமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து வந்திருக்கிறவரை யாருன்னு அந்த இடத்துக்குள்ள ஆற்றலாக இருக்கிறது கண்டுபிடிக்குது. அது தத்துரூபமாக அது வந்து அதுக்கான அந்த ரெஸ்பான்ஸையும் அதுக்கான செயலையும் சொல்லி, நீங்க மற்றவங்களை விட்டுருங்க, எங்களுக்கு தெரியும், அதனால நீங்க இங்க இருந்தா அது பெரிய உகந்ததாக இருக்காது. ஊர்ல என்ன கொண்டாடலாம், ஆனா எங்களுக்கு தான் தெரியும் எங்களுக்கு என்ன எது எது எதோட செயல் அப்படிங்கிறது, அதை வந்து விளக்க முடியாது அப்படிங்கிறதான் அதோடைய பொருள், அதோடைய செயலாக்கம் அதுதான். பிரபஞ்சத்தோட தத்துவமும் அப்படித்தான். நான் வந்து சொல்லும்போது மற்றவங்களுக்கு யோகானந்தருடைய யோகானந்தருடைய சிஷியர்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் லாகிரியும் யுக்தேஸ்வரன்னா மற்றவங்களுக்கு புரியாது. இது வந்து ஒரு பிறப்போட கனெக்ட் கிடையாது, பல பிறப்புகள், பல செயல்கள், பல வடிவங்கள், பல நாள் இவங்க வந்து ஒவ்வொரு செயலுக்குள்ளேயும் இருந்தவங்க. அதனால இதோடைய போக்கெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியாது அவ்வளவு சாமானியமா. அதை இல்லாம மனிதராக இருக்கிற நாம வந்து இப்ப விநாயகரை போய் நாளைக்கு காலையில இவர் தான் முருகன் அப்படின்னு சொல்லிட்டோம் வச்சுங்க, ஒரு யோகி சொல்லிடுவான். விநாயகரை பார்த்துட்டு முருகா முருகான்னு கும்பிடுவான். பப்ளிக் போறோம், யோ அவர் முருகனியா, எனக்கு இவர் இவர் வந்து அவர் வந்து விநாயகரியா அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு ஒரு முருகன் அப்படின்னு ஒரு யோகி சொல்றாருன்னு வச்சுங்களேன், அவனுக்கு ஒன்றும் புரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவனை பொறுத்த அளவுக்கு விநாயகர் முருகனையும் என்ன எது எதுவாக காட்டுதுன்னு அவனுக்கு தெரியும். இவங்களுக்கு அப்படி கிடையாது, புறையோடிருச்சு. பல நாள் விநாயகர்னா விநாயகராகவே வச்சு பார்த்துருக்காங்க, முருகன்னா முருகனாவே வச்சு பார்த்துருக்காங்க. இதுதான் இவங்க பயணிப்பாங்க. ஆனா ஒரு யோகிக்கு அப்படி கிடையாது. அதுக்குள்ள இருக்கின்ற உருவத்தையோ அந்த ஆடை எல்லாத்தையும் விளக்கிட்டு அது எது அப்படிங்கிறத அவனாலதான் பார்க்க முடியும். அதனாலதான் எப்பயுமே சொல்வது, உள்ளே இருக்கின்ற நிஜத்தை அறியும் வரை காத்திருக்கணும். உள்ளே இருக்கிற நிஜத்தை பார்க்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நாம மனித செயலுக்குள்ள எந்த வடிவத்துக்குள்ளேயும் ஒரு பிரபஞ்சத்தை பத்தியோ ஒரு யோகியை பத்தியோ ஒரு கால்குலேஷனுக்குள்ள போக முடியாது, ஒரு செயல் வடிவம் செஞ்சிட முடியாது. ஏன்னா அதுக்குள்ள அவ்வளோ பெரிய செயல் வடிவம் இருக்கு, அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கு. ஆமா, அவ்வளோ பெரிய ஒரு தத்துவார்த்தமா சொல்ல போனா அவ்வளோ ஒரு செயல் இருக்கு. ஒன்னாம் கிளாஸ்லேருந்து பிஹெச்டி பண்ற வரைக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். ஒன்னாம் கிளாஸோட அனுபவமா பிஹெச்டில இருக்கும். பிஹெச்டில இருக்கும்போது வேற ஒரு அனுபவத்துக்குள்ள இருப்போம்ல, அந்த மாதிரி தான் நீங்க அனுபவம் பெற்ற போது நீங்க வழிபட்ட விஷயம், நீங்க பார்த்த செயல்லாம் வேற வடிவமா தெரியும். அப்ப வந்து அதை பற்றி அதோடைய செயல் வேற ஒரு நோக்கமா வேற ஒரு ஃபீலா இருக்கும். அதனாலதான் இப்படி ஒரு செயல் இருக்கு. லாகிரியோடைய ஒரு உன்னதமான செயலும் வந்து அப்படிதான். அதனால ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு ஒருத்தர் அவரு. அதனாலதான் லாகிரி, யுக்தேஸ்வரர், யோகானந்தர் இந்த மூணு பேருமே எம்ம என் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஆட்கள், ரொம்ப நெருக்கமான ஆட்கள். ரொம்ப லைவ்ல வாழ்ந்துட்டு இருக்கும்போது சமகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கவங்க, நாங்க இருக்கிறாங்க நமக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு அவங்க ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க. அது அது வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. அப்படி ஒரு உயிர் துடிப்போட செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தாய் தந்தை சொல்லுவாங்க, தான் ஆடலைனாலும் தான் சத ஆடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி ஒரு நெருக்கத்துக்குரியவர்கள் அவர்கள். அந்த செயல் வடிவம் தான் அதுக்குள்ள இருக்கிறது.